முதல்ல திருமிகு திலகபாமா உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். என்ன நடந்தது? அரசியல் மேகங்கள் அதிமுகவோட தான் கூட்டணி அமைப்பீங்க அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில, செய்திகள் வெளிவந்த நிலையில இது திடீர் மாற்றமா இல்ல ஒரு இயல்பா நடந்த ஒரு முடிவுதானா? ஏன் இப்படி நடந்திருக்கு?
செய்திகள் வெளிவந்த நிலையில சொல்ல முடியாது, வதந்திகள் வெளிவந்த இந்த நிலையிலிருந்து உண்மை செய்தி இப்போதுதான் வெளிவந்திருக்கிறது.
ம் ம்
பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய இயக்கமும் அது தவிர இன்றைக்கு நடைபெற இருக்கிறது நாடாளுமன்ற தேர்தல்.
ம் ம் ம்
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நமக்கான களத்தில் யார் வர வேண்டும் என்பதை நாம் தீர்மானிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.
ம்
தமிழகத்தை பொறுத்தவரை திராவிட இயக்கங்களுக்கு மாற்றாக செயல்பட வேண்டும் என்ற எப்பொழுதும் பேசப்படுபவர்களாக பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கை இருந்து கொண்டிருக்கிறது.
ம்
அந்த வகையில் இன்னும் சொல்ல போனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை முற்றிலுமாக வெளியேற்ற வேண்டிய, ஒதுக்க வேண்டிய சூழலில் நாம் இன்னைக்கு அரசியல் களத்தை கண்டு கொண்டிருக்கிறோம்.
ம்
அந்த நிலையில் தான் இன்றைக்கு அடுத்தடுத்த முடிவுகளை நோக்கி பாட்டாளி மக்கள் கட்சி நகர்கிறது.
ம்
தேசிய நலன் கருதியும் நாட்டு நலன் கருதியும் மாற்றங்கள் வேண்டும், தமிழகத்தில் மாற்றம் வேண்டும் என்பதன் அடிப்படையிலும் இந்த களம். ஏன்னா முப்பத்தெட்டு எம்பிக்கள் இன்றைக்கு இருந்தும் தமிழகத்துக்கான எதையுமே செய்ய முடியவில்லை.
ம்
அதுல இருந்து மாற்றம் ஒரு உருவாக வேண்டி இருக்கிறது அப்படிங்கிற சூழல்கள் வருகிற போது ஆஹ் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் BJP யோடு வேண்டாம் என்கிற மனநிலையில் இருக்கிறார்கள்.
ம்
ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்கு, நாடாளுமன்ற தேர்தல் ஆஹ் பாரதிய ஜனதா கட்சி வேண்டாம் என்றால் வேறு யார்?
ம் ம்
அப்ப பாரதிய ஜனதா கட்சி வேண்டாம் என்கிறவர் திராவிட முன்னேற்ற கழகத்தோட சேரப்போகிறார்.
ம்
தமிழகத்தில் நீங்க எதை எங்க இப்படி ஒரு குழப்பமான மனநிலைகள் அதிமுக இருப்பதை கண்டறிந்தவுடன் பாட்டாளி மக்கள் கட்சி இன்று மக்களுக்கு தெளிவான முடிவெடுக்க வேண்டிய நிலைமையிலும் தீர்க்கமான அரசு அரசியல் களத்தை தீர்மானிக்க வேண்டிய இடத்திலும் இந்த முடிவினை எடுத்திருக்கிறது.
ம் சரி, முதற்கட்டமா உங்களுடைய முழுமையான கருத்தை வச்சுட்டீங்க.
தொடர்ச்சியான
இப்ப ஞாயிற்றுக்கிழமை உங்க கட்சி எம்எல்ஏ சேலம் மேற்கு தொகுதி அருள் எதுக்கு திரு எடப்பாடி பழனிசாமியை போய் பார்த்தாரு?
சரி,
சட்டசபையிலையும் நல்லாவே பேசிக்கிட்டீங்க. ஏறக்குறைய அதிமுகவோட கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் மறைமுகமாக போய்கிட்டு இருக்கு அப்படின்ற செய்திகள் இப்ப நான் அருள்லாம் நேரடியாகவே போய் பார்த்துட்டு வந்தாரு. இந்த விஷயங்கள்லாம் வெளிவந்ததை இதையெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறது? இதெல்லாம் எதை உணர்த்துது?
நான் திருப்பியும் சொல்றேன், இன்னைக்கு அதிமுக எடுத்திருக்கிற நிலைப்பாடு கொஞ்சம் சிக்கலான நிலைப்பாடாக இருக்கிறது.
ஆ ம்
பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் அதன் கருத்தாக்கம் ஒன்றே ஒன்றுதான், இந்த தமிழகத்தில் திராவிட இயக்கங்களை கலைந்து விட்டு அல்லது இன்றைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை வெளியேற்றிவிட்டு, ஏன்னா முப்பத்தெட்டு எம்பி இருந்து எதுவுமே செய்யல, அந்த இடத்துக்கு நாங்க வர வேணுங்கிறத பத்தி பேசுறோம்.
ம் சரி. ம்
பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சிகளையோ மாற்றுக் கட்சிகளையோ சந்திப்பதை ஒரு நாளும் வந்து பெரிய விஷயமா எடுத்துக்கிறது இல்லை. எல்லாரையும் சந்தோஷமா பாக்குறோம், இல்ல பேசுபடு போற எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு கொண்டு வரக்கூடிய முயற்சிகள் கூட எடுக்கப்பட்டது.
ம் இல்ல, திரு அருள் எம்எல்ஏ வந்து எடப்பாடி பழனிசாமியை சந்தோஷமா பார்க்க வேண்டிய நிலை என்ன இருக்கு? கூட்டணி பேச்சு உச்சத்தில் இருக்கக்கூடிய நிலையில எதுக்கு போய் பார்க்கணும்?
கூட்டணி பேச்சுவார்த்தைகள் கூட தான் எல்லாம் பேசுறோம். ஆனா நாங்க நினைக்கிற ஒரு பெரிய கூட்டணி அப்படிங்கிறது வந்து ஒரு களம் மாறுது.
ம் ம் ம்
அவர்கள் BJP இங்க ஒத்துக்கொள்ள தயாராக இல்லை.
ம்
ஒரே ஒரு கேள்விதான் எங்களுக்கு மீண்டும், BJP நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியை ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் வேறு யார்?
ம் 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 சரி, நான் ஒரு சந்தேகத்துல கேட்கிறேனே திரு திலகபாமா.
நாங்க சும்மா வந்து எங்களோட ஈகோ எங்களோட ஈகோவுக்கு நாங்க அடிப்பிடிக்க அடிப்பிடிக்க கூடாது. எங்களோட ஈகோவுக்கு அடிப்பிடிக்க கூடாது நாங்க.
ரைட், புரியுது, அது உங்களுடைய உரிமை. நான் அதுக்குள்ள கூட பெரிய அளவுல நான் கேள்வி எழுப்ப விரும்பல. என்னுடைய சந்தேகம் என்னன்னா, திராவிட கட்சிகளுக்கு மாற்றா நாங்க இருக்கணும்னு சொல்றீங்க.
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ட்ராக் ரெக்கார்டை இல்ல மருத்துவர் ராமதாஸ் அவர்களோ திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேச்சுகளையோ எடுத்து பார்க்கும்போது நீங்க திராவிட இயக்கங்களையும் திமுகவையும் எந்த அளவுக்கு விமர்சித்திருக்கிறீர்களோ அதே அளவுக்கு ஈடா பாட்டாளி பாரதிய ஜனதா கட்சியையும் பாட்டாளி மக்கள் கட்சி விமர்சிச்சிருக்கு.
ம். ம்.
அப்ப இவ்வளவு விமர்சிச்சுட்டு நீங்க திடீர்னு இப்ப பாஜகவோட கூட்டணி அமைச்சு தேச நலன் தமிழ்நாட்டு நலன் அப்படின்னு சொன்னா அது எந்த அளவுக்கு பொருத்தமா இருக்கும்?
இல்ல, தேர்தல் களமும் எல்லா நாளும் இப்படிதானே இருந்துகிட்டு இருக்குது.
ம்
காங்கிரஸ் இருக்கிற இடத்தில் நாங்கள் ஒரு நாளும் இருக்க மாட்டோம் என்று சொல்ல விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு அதோட தான் இணைந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம் இல்ல இல்ல அது சந்தர்ப்பவாதம்னு நீங்க சொன்னீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி செஞ்சிருக்கிறதும் சந்தர்ப்பவாதம்னு வராதா?
நீங்க ஏன் கேள்வி எழுப்புறது இல்ல? இல்ல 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 சந்தர்ப்பவாதம் இல்லை.
ம் ம் ம்
இன்னைக்கு ஒவ்வொரு காலமும் அரசியல் வேறு வேறு தளம் எடுக்கிறது.
ம் ம்
உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதிமுக ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்ன இருக்கு, இப்ப என்ன இருக்கு, எல்லா கேள்விகளும் எங்களுக்கு முன்னாடி இருக்கு.
ம் ம்
இந்த கேள்விகளுக்கு மாறுகிற தளத்துக்கு எப்ப முடிவெடுக்கிறதை சந்தர்ப்பவாதம்னு எப்படி சொல்ல முடியும்?
ம் ம் இல்ல, நான் எப்படி கேட்கிறேன்னா திரு திலகபாமா, இல்ல நான் என்ன கேட்கிறேன், திரு அன்புமணி ராமதாஸ் கடுமையா பாஜக அரசை விமர்சிச்சிருக்கிறார்.
இன்னும் இது இது பழைய ம் சொல்லுங்க சொல்லுங்க.
மருத்துவர் ராமதாஸ் அதை விட அதிகமாக விமர்சிச்சிருக்கிறார்.
ம்
மாநில உரிமைகளுக்கு எதிரான கட்சி, இந்தியை புகுத்துகிறது, இந்துத்துவத்தை புகுத்துகிறது.
ம்
இன்னும் வெளிப்படையா சில செய்திகள் வந்தது, அதிகாரப்பூர்வமா இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவர் பேசினதா வெளிவந்த செய்தி, வன்னிய இளைஞர்கள் பாஜக பக்கம் போவதை நாம் தடுக்க வேண்டும் அப்படின்னு பாமக செயற்குழு கூட்டத்தில் அவர் பேசினதான செய்திகள் வந்தது.
ம் ஆமாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி இல்ல இல்ல வந்ததுங்க, நான் நான் மறுக்கிறேன்.
இவ்வளவும் நடந்துட்டு இப்ப பாஜகவோட சேர்ந்தா கே கேட்பாங்களா மாட்டாங்களான்னு கேட்கிறேன்.
இல்ல இல்ல நீங்க பாட்டாளி மக்கள் கட்சியை வலுப்படுத்த இளைஞர்களை ஒருங்கிணைக்க சொல்லுகிற போது நீங்க அன்னூறு கட்சியில போய் சேர்றீங்கன்னா ஏன்னு கேட்பதானே செய்வோம்.
ம் ம்
அது அது எப்படி நீங்க இதோட பொருத்தி பாக்குறீங்க?
ம் ம்
அது உங்களுக்கே ஒரு சுட்டு விரல் நீட்டுகிறது எப்பயும் வந்து பாமக பக்கம் மட்டும் இந்த தமிழகத்தில் ஊடகவியலாளர்கள் வந்து சேர்கிறதுன்னு எனக்கு புரியவே இல்லை.
இல்ல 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 திலகபாமா, நான் அதை மறுக்கிறேன்.
இல்ல
இல்ல ஒண்ணு இல்ல இல்ல நான் பாட்டாளி மக்கள் கட்சியும் கேட்கிறோம், எல்லாரையும் கேட்கிறோம்.
இல்ல
குறிப்பா நான் பல வருஷமா விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எல்லாத்தையும் நான் சரிசமமா தான் கேள்வி கேட்கிறேன்.
தவறுகள் தவறுகள் நடக்கிற போது தவறுகள் நடக்கிற போது விமர்சனம் பண்றதும் திருப்பி தேர்தல் களத்தில் நமக்கான களமாக அவர்கள் மாறுகிறார்கள் என்றால் மாறுறதுக்கும் நாங்க தயாரா இருக்கிறோம், அவ்வளவுதான்.
நீங்க விளக்கம் கொடுங்க. ம் ம் ஓகே,
ஒண்ணும் இல்ல. இன்னைக்கு திமுக திமுக உம்
முடிச்சிருங்க முடிச்சிருங்க, நான் அடுத்த கட்ட கருத்துக்கு போறேன். ம்
அல்ல இல்ல எல்லா களத்திலும் மனிதர்கள் மேல் வெறுப்ப காமிக்கல, அவர்கள் செய்கின்ற சம்பவங்களின் மேலதான் நம்ம வந்து கருத்தை வைக்கிறோம்.
ம் ம் ம்
அதன் அடிப்படையில சில கருத்தாங்கங்களை வைக்கிறோம்.
ம்
நம்மளை தேடி வந்து இல்ல நாம சொல்லுகிற விஷயத்தை செயல்படுத்துகிறோம் என்று அவர்கள் பேசுகிற போது அதுக்குள்ள நம்ம போறோம்.
ஓகே,
இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. நீங்க ஒட்டு மொத்தமா அதை புரிஞ்சுக்கணும்.
ம் சரி,
இந்த தேர்தலில் நாங்க வந்து பாரதிய ஜனதா கட்சியோட ஏன் சேர்ந்தீங்க ஏன் சேர்ந்தீங்க அப்புறம் என்ன இந்தியா கூட்டணியாதே போய் சேருவாங்க.
அன்புமணி முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறதா இங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு டிமாண்டா, அதுதான் இருக்கக்கூடிய விஷயத்துக்கு அடிப்படை காரணமா?
கட்சி தொடங்கி நாற்பது ஆண்டுகள் நடத்தி கட்சியோட தலைமை வந்து அதிகாரத்துல வரணுங்கிறத விட வேற என்ன எங்களோட நோக்கமாக இருக்க முடியும்?
ம் ம்
வேற யாரையும் நிக்க வைக்கிறதுக்காக உயிர் கொடுக்க போறோம். ஊடகங்கள் முழுக்க வதந்திகளை செய்திகளாகவும் விமர்சகர்களாக உள்ள வருகிறவர்கள் தங்களுடைய என்ன ஜோசியம் சொல்ற இடத்துக்கு எங்க போறீங்க இன்னைக்கு?
இல்ல இல்ல தனிப்பட்ட தாக்குதல் வேண்டாம். இல்ல உங்க கருத்து ரீதியில விமர்சனங்கள் வைங்க. ஏன் தனி மனிதரையோ இல்ல ஊடகத்தையோ இல்ல நெறியாளர்களையோ ஏன் அட்டாக் பண்றீங்க சொல்லுங்க.
இப்ப ஜோசியம் தானே சொல்லிட்டு இருக்காங்க, அடுத்து இருபத்தி ஆறுல அவங்க வெற்றி பெற மாட்டாங்கன்னு அவங்க வந்து ஒரு ஆண்டோம் சொல்ற மாதிரி சொன்னா அதுக்கான பதில நான் சொல்லணும் இல்ல.
இப்பயே வெற்றி பெற மாட்டாங்கன்னு சொல்றேனா?
சரி, ஓகே ஓகே, இருங்க, அவர் சொல்லட்டும், அவங்க சொல்லட்டும். ம்
நான் இருபத்தி ஆறு மட்டும் இல்லைங்க, இப்பயே ஜெயிக்க மாட்டாங்கன்னு
வெற்றி
ஓகே, இருங்க இருங்க, அவர்
சொல்றேன்.
பெறுவோம் சொல்றதும் ஜோசியம் தானே, வெறும் கனவு தானே.
பேசட்டும். திலகபாமா பேசுங்க பேசுங்க. ஓகே.
இல்ல, அவங்க கருத்தை முன்வைக்கிறார்.
ம் ம்
பாட்டாளி மக்கள் கட்சி நாங்க வந்து சும்மா அவர் சிரிக்கிறது புடவை இந்த கலரா இருந்தா பொண்ணு ஒத்துக்கல அப்படிங்கிற மாதிரியான போக்குல ஏன்னா நீங்க கருத்து சொல்லிட்டு போறத வந்து உண்மையிலேயே வருத்தமா பாக்குறேன். இன்றைக்கு அரசியல் நாடாளுமன்ற களத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம்.
ம்
இந்த நாடாளுமன்ற களத்தில் அதிமுக இப்ப என்ன சொல்ல வருது?
ம்
இப்ப நீங்க என்ன கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க பாமகவை.
ம்
நீங்க வந்து BJP வேண்டான்னு சொல்லிட்டீங்க, பாஜக வேண்டான்னு சொல்லிட்டா நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க?
ம்
திராவிட முன்னேற்ற கழகங்கள் ஆதரிக்கிற ஐஎன்டிஏ கூட்டணிக்கு தான் ஓட்டு போட போறீங்களா?
ம்
அவங்களுக்கு தான் ஆதரவு தெரிவிக்க போறீங்க? உங்களை நீங்க முதல்ல கேள்வி கேட்டுக்கோங்க, அப்புறம் பாமகவை கேள்வி கேட்கிற இடத்துக்கு வரலாம்.
ம் ம்
நாங்க யாருக்கும் ஓட்டு போட மாட்டோம்னு அவங்க சொல்லிட்டாங்க.
சரி,
நாங்க எந்த கூட்டணிக்கும் ஓட்டு போட மாட்டோம், நாங்க தனித்து நின்று தமிழக உரிமைகளை பாதுகாப்போம்னு சொல்லிட்டாங்க.
ஓகே, அவங்க சொல்லட்டும்.
அதுக்காக போராடுவோம் சொல்லிட்டாங்க.
இரு இருங்க இருங்க, அவர் பேசட்டும்.
நீங்க சட்டமன்றத்துல மட்டும் களங்கண்டா போண்டுமே.
சொல்லுங்க திலகபாமா. ம்
நாடாளுமன்ற தேர்தலில் பத்து வென்று பத்து கைலம் காண்கிறதுங்கிறது வந்து சட்டமன்ற தேர்தலில் அறுபதுக்கு போய் சேருவதற்கான ஒரு உத்தி. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான்.
ம்
அதை நோக்கி பாமக களமிறங்குகிறது.
ம்
அதன் நம்பிக்கை நீங்க ஏன் குலைக்கணும்னு நினைக்கிறீங்க?
ம்
பாட்டாளி மக்கள் கட்சியின் அந்த வாக்கு வங்கிகள் தான் உங்களுக்கு நிறைய அச்சுறுத்தலை தருகிறது.
ம்
அங்க போயிட்டாங்க, நமக்கு இல்லாம போயிட்டாங்கிற ஏக்கத்துல இன்னைக்கு இவ்வளவு பேச்சு.
இல்ல, நான் இன்னொரு இன்னொரு சில விமர்சனமும் வருது இல்ல திலகபாமா? இல்ல நான் நான் கேட்டுறேன்.
அப்புறம் எனக்கு கிடைக்கிற வாய்ப்புல நான் பேசி முடிச்சறேன். அவர் சொன்னாரு தோற்கிற கூட்டணியா இருந்ததுன்னு.
சரி சொல்லுங்க. ம்
ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி கூட நின்னனாலதான் அதிமுக அன்னைக்கு இடைத்தேர்தல்ல தக்க வைத்து ஆட்சியை தக்க வச்சது.
சரி, நான் நான் ஒரு எதிர்கேள்வி கேட்கிறேனே.
இடைத்தேர்தல்
ஒண்ணும் இல்லை, நீங்க உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை பத்தரை சதவீத இடஒதுக்கீடுங்கிறது, திலகபாமா ஒரே நிமிஷம், ரொம்ப நாள் கோரிக்கை, நீண்ட நாள் கோரிக்கை பத்தரை சதவீத இடஒதுக்கீடு, அது அதிமுக பண்ணி கொடுத்துச்சுல்ல, இன்னைக்கு அந்த கூட்டணியில இருந்து வெளியே போயிருக்கீங்கல்ல.
நியாயமான கோரிக்கை என்பதனால் முதலமைச்சர் அதை செய்து கொடுத்தா தனக்கும் பேர் கிடைக்கும் நினைச்சு இறங்குனாரு. அது என்னமோ பாமகவுக்கு போட்ட பிச்சையாக நீங்க ஏன் பேசுறீங்க?
ம்
அந்த பத்திர பத்திர
இல்ல இல்ல அந்த வார்த்தையை நான் இல்ல இல்ல அந்த வார்த்தையை யாரும் பயன்படுத்தல திலகபாமா. இல்ல ஏன் அப்படி சொல்றீங்க?
மடைமாற்றம் செய்து கொடுத்திருக்கிறது.
ம்
இன்னி வரைக்கும் அதிமுக இருந்து எந்த வாக்கு வங்கி எங்களுக்கு மடைமாற்றம் ஆயிருக்குது? ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி நீங்க பத்தரை சதவீதம் உங்களுக்கு கொடுத்தாங்க கொடுத்தாங்க கொடுத்தாங்க, என்ன கொடுத்தாங்க?
ம்
அது இந்த சமுதாயத்துக்கு சமூக நீதியை பாதுகாக்க முதலமைச்சராக இருந்தவர்கள் செய்ய வேண்டிய கடமை.
ம்
பாமக கேட்டதுனால பாமக
பல ஆண்டுகளா யாருமே செய்யலையே, பல ஆண்டுகளா யாருமே செய்யலையே.
இருங்க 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 இருங்க, அவன் முடிச்சிடட்டும், வரேன் கலை, இருங்க, அவன் முடிச்சிடட்டும், அப்புறம் நீங்க சொல்லுங்க.
வாதத்தை நிறுத்துங்க.
ம்
பாமகவுக்கு அவர்கள் கொடுத்தார்கள் கொடுத்தார்கள், நாங்க கொடுத்தோம். என்ன கொடுத்தீங்க?
ம் ம்
முதலமைச்சராக இருந்து நீங்கள் அதை செய்ய வேண்டிய கடமை அது, சமூக நீதியை பாதுகாக்க.
ம் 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 ம்
இதை செய்ததுக்கு இவ்வளவு பேச்சு தொடர்ந்து இது ஒரு பெரிய பேச்சாவே போயிட்டு.
சரி, நிறைவு கேள்வியா உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன். அதிமுகவின் வாக்கு எங்களுக்கு வரல, இதை ஏன் திரும்ப திரும்ப சுட்டி காட்டுறீங்கன்னு. ஆனா அதிமுக கூட சேர்ந்தே உங்களுக்கு வாக்குகள் பரிமாற்றம் நடக்கல, பாஜக கூட சேர்ந்து எப்படி வெற்றி பெறுவீங்க? அந்த வாக்குகள் நிச்சயமா பாமகவுக்கு பரிமாறாது, அது வெற்றியை கொடுக்காது, இது ஒரு ஆபத்தான முடிவுன்னு சொல்றாங்கல்ல, உங்க பதில் என்ன நிறைவா?
நான் உங்களுக்கு பதில் சொல்றேன்.
ம்
பாமகவுடைய எல்லா வாக்குகளும் அதிமுகக்கு மாறுச்சு.
ம்
அப்ப பாமக வாக்கு வங்கி இன்னும் பத்திரமா தான் இருக்கு.
ம்
அது யாரோட இருந்தாலும் வெற்றி பெற முடியக்கூடிய இடம் ஒன்று இருக்குது.
சரி.
அதிமுகவோட இருந்து அதிமுக உயிர் கொடுத்துட்டு இருக்கிறோம் ஒவ்வொரு தடவையும்.
ம்
அதிமுக எங்களுக்கு திருப்பி என்ன செய்து கொடுக்குற கேள்வி இருக்குது.
சரி.
இது வரைக்கும் அதிமுகவை நாங்க குற்றம் சொல்லாத எதுவும் பேசல.
ம்
இன்னைக்கு கூட்டணி அமையல, அவ்வளவுதான்.
சரி.
கூட்டணி வந்து நாட்டு நலன்
இல்ல, பாஜக பாமக கூட்டணி வந்து வாக்குகள் பரிமாற்றம் சரியா நடக்குமான்னு கேட்கிறேன். சுருக்கமா உங்க பதில். நிறைவு கடத்து கொண்டோம். ம்
நாங்க நிக்கிற களத்துல எங்களோட களம் வந்து எங்களுக்கானதாக இருக்குதுல்ல.
ம்
பாட்டாளி மக்கள் கட்சியின் வாக்கு வங்கியை நம்பி இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி அதுக்குரிய மரியாதையை இன்னைக்கு மேடையில வந்து மோடி அவர்கள் தலை ஐயாவை கட்டி பிடிச்சு அவர்கள் காப்பாரு.
ம்
அது என்ன காரணம் என்ன?
ம் ம்
மக்கள் அவர்கள் மேல் வைத்திருக்கிற அந்த வாக்கு வங்கிகளும் எல்லாம் சேர்ந்ததுதான்.
ஓகே,
இந்த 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 மரியாதை தான் பாமக எதிர்பார்க்கிற ஒன்று.
சரி, நன்றி நன்றி திலகபாமா.